Name Vinovian, company name Madhuram Agencies, category solar energy company. நம்ம இப்போ இது ஒரு ஆஃப் கிரிட் சோலார் இன்னைக்கு பண்ணது காட்டுறேன் உங்களுக்கு. ஆஃப் கிரிட் சோலார் எப்படி பண்ணியிருக்கோம்னா, ஆஃப் கிரிட் எதுக்கு, நம்மளே ஒரு சோலார் பேனல் போட்டு ஒரு பேட்டரி வச்சு உற்பத்தி ஆகி நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணுறது தான் ஆஃப் கிரிட். இதனால உங்களுக்கு பவர் சப்ளை கண்டினியூவாக இருக்கும் ஆஃப் கிரிட்டோடது. நம்ம ஒரு இபிக்கு கொடுக்கணுமோ அந்த இது கிடையாது. இதை எதுக்காக இந்த இடத்துக்கு வச்சுக்கோம்னா, இவங்க வீட்டில் லைட்டிங்ஸ் இதில் ஒரு 2000 வாட்ஸ் 3 kV inverter போட்டு பண்ணியிருக்கோம். 4 பேனல் 550 வாட்ஸில் போட்டிருக்கோம். இதில் என்னெல்லாம் இருக்குன்னா, 4 பேனல் அதே தான், 4 பேனல் போட்டிருக்கோம். ஒன்று 550 watts, 4 panel plus GI structure plus இதுல இருந்து என்ன பண்ணிருக்கோம்னா, இதில் அதில் ஆன் கிரிட்ல எப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம எல்லா பேனலையும் சீரியஸ் பண்ணுவோம். இதில் அப்படி கிடையாது. இந்த 2 பேனலையும் சீரியஸ் பண்ணி வச்சிருப்போம். அதோட பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்கும். அதே மாதிரி அதில் 2 பேனலும் சீரியஸ் பண்ணுவோம், பாசிட்டிவ் நெகட்டிவ் சீரியஸ் பண்ணி அதில் ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் குரூப் இருக்கும். இந்த 2 பேனலோட பாசிட்டிவ் நெகட்டிவ், அதில் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ், இதை ரெண்டையும் பேரலல் பண்ணி நம்ம கீழே இன்வெர்டர் கொண்டு போவோம். அப்படிங்கும்போது ஒரு ரெண்டையும் சீரியஸ் பண்ணும்போது 40 45 90 90 அப்படி இருக்கும். நம்ம ஃபைனல் இது பண்ணும்போதும் பேரலல் பண்ணும்போது 90 வோல்ட் அவுட்புட் தான் கீழே வரும். இந்த இதை பார்த்துக்கலாம். இது உள்ள காட்டிடு. இது வந்து தனித்தனியாக சீரியஸ் பண்ணுது. ஆக்சுவலாக அந்த 2 பேனல் சீரியஸ் பண்ணியிருக்கிறோம். பிறகு இதையும் இதையும் பேரலல் பண்ணி அங்கே கனெக்டர் பேரலல் கனெக்டர் இருக்குது. அது மாதிரி அதை ரெண்டையும் சீரியஸ் பண்ணியிருக்கோம். இது என்ன பேனல் கம்பெனினா யூடிஎல் பண்ணியிருக்கிறோங்க. யூடிஎல்ல பைஃபேசியல் பேனல் நான் டிசிஆர் தான். நமக்கு இது ஆஃப் கிரிட், அதனால நான் டிசிஆரே பண்ணியாச்சு. இதையும் நம்ம ஸ்ட்ராங்காக பண்ணி விட்டாச்சு எல்லாமே. இதோட லேட்டிடியூட் 9.5 டிகிரி ஆக்சுவலாக. சரி, இது வழியாக நம்ம இப்போ அடுத்து அவுட்புட் எடுத்திருக்கோம். இதுலேருந்து ஒரு 90 வோல்ட்டை வெளியில் எடுத்து இது பேனலோட அவுட்புட் வோல்டேஜ் எடுத்து நேராக அதே பிளம்பிங் பைப் பார்த்துக்கோங்க, கீழே நேராக போகும். ஆஃப் கிரிட் எதுக்குன்னா, நம்ம இப்போ ஈபியில் கரண்ட் இல்லைனாலும் பிரச்சனை கிடையாது நமக்கு. இது நமக்கு பகல்ல நேரத்தில் நேராக சோலார்ல நேராக சன்லைட்டு இது பட்டு சன்லைட்டோட அவுட்புட் எடுத்து நேராக பேட்டரிக்கு போயிடும். உங்களுக்கு நம்ம சப்போஸ் யூஸ் பண்ணோம்னா லோடுக்கு போகும், இல்லைன்னா பேட்டரி ஸ்டோர் பண்ணி ஒரு ஐடியல் கண்டிஷனில் இருக்கும். அதனால உங்களுக்கு தங்கு தடையின்றி ஒரு வேணும்னு நினைச்சீங்க, கரண்ட் பவர் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஆஃப் கிரிட் ரெஃபர் நல்லது. ஆக்சுவலாக வீடுகளுக்கு on grid best. Current bill குறைக்க 90% குறைக்கலாம். தொடர்ந்து பவர் கண்டினியூவாக நினைச்சீங்கன்னா ஆஃப் கிரிட் நல்ல சிஸ்டம். நம்ம நார்மல் இன்வெர்டர் போட பதிலாக நீங்கள் ஒரு பேனல், இதுலேயே 4 பேனல் இருக்கு. ஒரு பேனல் வச்சு ஒரு பேட்டரி நார்மலாக ஒரு 12 வோல்ட் பேட்டரி வச்சு ஒரு சிங்கிள் 1 kV inverter வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா இன்வெர்டர் உங்களுக்கு ஆன் கிரிட் சோலார் போட்டால் பவர் இபி பவர் இல்லைன்னா ஆஃப் ஆயிரும். இது அப்படி கிடையாது உங்களுக்கு. ஸோ அதனால இது வந்து 24 ஹவர்ஸ்னா பகலில் ஃபுல்லாக உங்களுக்கு கேரண்டி. அதுக்கு பிறகு நீங்கள் இபி கனெக்ஷன்லேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பேட்டரி பேக்கப் இருக்கிற வரை ஓட்டலாம். அதுக்கப்புறம் இபியோட கனெக்ட் பண்ணிக்கலாம். இது ஆஃப் கிரிட் பண்ணியிருக்கிறோம். இதுலேயும் நம்ம எர்த்திங் பண்ணி அந்த பக்கம் கிரவுண்ட் பண்ணி வச்சாச்சு. ப்ளஸ் அவ்வளோதான். இப்போ இதோட இன்வெர்டரு இதுக்கு என்ன பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கோங்கிறத கீழே போய் காட்டுறேன். Thank you.
இப்போ ஆஃப் கிரிட் மேல இருந்து பார்த்தோம். ஆஃப் கிரிட் மேல இருந்து வந்து ஒரு டிசி கேபிள் வருது, ப்ளஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் வருது. நம்ம இதுல ஒரு பிரேக்கர் போட்டிருக்கோம், 32 ஆம்ஸ் 2 போல் பிரேக்கர் போட்டிருக்கோம். இந்த பிரேக்கர் எதுக்குன்னா, சப்போஸ் ஒரு ஒர்க் பண்ணணும்னு நினைச்சனாலும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இன்வெர்டரோ இதையோ ஒர்க் பண்ணிக்கலாம். இது 32 ஆம்ஸ் பிரேக்கர் 2 போல் இருக்கு. அதோட அவுட்புட் பாசிட்டிவ் நெகட்டிவ் எடுத்து நேராக இது சோலார் இன்வெர்டர். இது UTL solar 3.3 kilowatt inverter, 3.3 kVA. இதோட என்ன 24 வோல்ட் ரெண்டு பேட்டரி கனெக்ட் பண்ணிக்கலாம். 24 வோல்ட் சிஸ்டம். இது ஒரு ஹைப்ரிட் இன்வெர்டர் தான். இது வேணா இப்போ சோலார்ல வேணாலும் சோலார்ல ரன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு இபி வேணா இபி எடுத்துக்கலாம். இப்போ பகல்ல சோலார் இருக்குது, காலையில ஒரு 9 மணி ஆயிடுச்சுன்னா இதோட அவுட்புட் வந்து சோலாருக்கு மாறிடும். ஒரு 6 மணி ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இபிக்கு போனால் மாறிடும். இல்லை எனக்கு சோலார்ல மட்டும் தான் ஓடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இருக்கு. இது மெயின் பவர் சப்ளை சார்ஜர். இது வந்து இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு அந்த இபி இன்வெர்டரோட இன்புட் இன்கமிங். இதை நம்ம இபியோட கனெக்ட் பண்ணிட்டோம் வச்சுட்டோம்னா நமக்கு இது இபி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இது எதுவுமே கொடுக்கல. இது ஒரு தனியாக பவர் சப்ளையா இருக்கு, அவ்வளோதான். இது இப்போ என்ன நடக்கும்னா மேல இருந்து சோலார்ல இருந்து வர்ற பவர் எடுத்து இதை சார்ஜ் பண்ணிக்கிடுது. இந்த இது இன்வெர்டர்ல இருந்து அவுட்புட் எடுத்து இது லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்கோம். 100 AH lithium battery UTL company. இதுலயும் அவங்க பிரேக்கர்ஸ் எல்லாமே இருக்கு. Plus on indication, on power பண்ணுறது. லித்தியம் பேட்டரி 5 இயர்ஸ் வாரண்டியில பண்ணியிருக்கோம். நான் இதுல என்னன்னா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரி உங்களுக்கு. இதுல மெயின்டெனன்ஸ் அவங்க தண்ணி ஊற்றணுமோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. 5 இயர்ஸ் ஃபுல் கேரண்டி தான் கொடுக்குறாங்க, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஸோ உங்களுக்கு இதுல என்னன்னா மெயின்டெனன்ஸ் கிடையாது. உங்க வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, இதை போய் பார்க்கணும் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு யாரா இருந்தாலுமே அது பாட்டு ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரி தான் லித்தியம் பேட்டரி. ப்ளஸ் பேக்கப் இதுக்கு நார்மல் பேட்டரிக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நார்மல் பேட்டரியில ஒரு 60-70% வந்து பேட்டரியில் இண்டிகேஷன் வரும். லித்தியம் பேட்டரி அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரு 98% வரைக்கும், 90% to 95% வரைக்கும் டிஸ்சார்ஜ் பண்ணலாம். ஸோ ஒரு 150 AH டால் டியூப்லர் பேட்டரியோட பேக்கப்பை இந்த 100 AH பேட்டரி மேனேஜ் பண்ணிடும். இதுல என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுல எப்படின்னா ரெண்டு, இப்போ நம்ம 24 வோல்ட்னா ரெண்டு பேட்டரி நம்ம யூஸ் பண்ணணும். நார்மல் டால் டியூப்லர் தான். அதாவது ரெண்டு பேட்டரி யூஸ் பண்ணி அந்த ரெண்டையும் சீரிஸ் பண்ண ஒரு பேட்டரியோட வோல்டேஜ் 12 வோல்ட் அப்படிங்கும்போது ரெண்டு பேட்டரி யூஸ் பண்ணோம்னா 24 வோல்ட். அந்த இது இல்லாம லித்தியம் பேட்டரி எப்படி எடுக்கணும்னா நமக்கு 24 வோல்ட் வேணும்னா 24 வோல்ட் ஒரே பேட்டரி தான். இதுக்கு அடுத்து இப்போ 120 வோல்ட் அப்படின்னா
நம்ம டால் டியூப்லரில்
லித்தியம் நார்மல் பேட்டரி டியூப்லர் பேட்டரியில சீரிஸ் பண்ணணும். அப்படின்னா தான் 120 வோல்ட் வரும். இதுல அப்படி கிடையாது. உங்களுக்கு ஒரே 120 வோல்ட்னா 120 வோல்ட் ஒரு காம்பேக்ட். உங்களுக்கு பாருங்க, அந்த பேட்டரி ஒரு பேட்டரியோட இது சின்னதாக தான் இருக்கு. ஆனா அதோட அவுட்புட் சேம் ஈக்குவல் தான். ஸோ லித்தியம் இனிமேல் வர்ற காலத்தில் லித்தியம் தான் நிறைய வரும். ஸோ இங்கே நாங்கள் லித்தியம் தான் போட்டிருக்கிறோம். இப்போ இன்வெர்டர்ல இருந்து எடுத்து நம்ம இங்க கொடுத்தாச்சு, பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்தாச்சு. இது பாசிட்டிவ், இது நெகட்டிவ். ப்ளஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயும் இருக்குது. பக்கத்துல வந்து காட்டி டிஸ்பிளே இருக்கு உங்களுக்கு. இந்த பேட்டரியோட பேக்கப் பாருங்க, இந்த 5% ஆகுது. ஏன்னா ஈவினிங் இப்போ தான் நாங்கள் ஆன் பண்ணோம். ஸோ பேட்டரி என்ன அது எவ்வளோ வோல்டேஜ், பேட்டரியோட வோல்டேஜ் 25.6, சோலார் கரண்ட் வருது 4 ஆம்ஸ், 3.6 to 4 amps வருது. பிறகு இந்த டெம்பரேச்சர் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குங்கிறத காட்டிடும் உங்களுக்கு. டிஸ்பிளேயும் லைவாக இருக்கும். எத்தனை பர்சன்டேஜ், 5% இருக்கு லோ பேட்டரியோட பேட்டரி சார்ஜிங் ஆகிட்டு இருக்கு, 5%ல இருக்கு. இது மணி இப்போ 6 ஆயிடுச்சு. அப்படி இருந்தாலும் இன்னும் சார்ஜ் பண்ணிட்டு தான் இருக்கு. சரி, இப்போ இது என்னன்னா டிஸ்பிளே யூனிட் உங்களுக்கு இருக்கு, நீங்களே ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ப்ளஸ் பேட்டரியோட இருக்கு. இது போக இன்னொரு எதுக்கு இந்த டெர்மினல் பேக் கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ இந்த பேட்டரி பேக்கப் காணாது, எனக்கு இன்னொரு பேட்டரி வேணாலுமே இன்னொரு ஒரு 100 AH பேட்டரி 24 போட்டு ஒரு பேரலல் பண்ணிக்கலாம். பேக்கப் அதிகமாக தான் ரெண்டு டெர்மினல் பேக் இங்கேயே இங்கேயே இருக்கு. ப்ளஸ் இது உங்களுக்கு நல்ல பேட்டரி, உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ பேட்டரி, நல்லா அவுட்புட் இருக்கும். ஸோ 100% பேக்கப் எடுக்கலாம். அவங்க கம்பெனிலே அப்படி தான் போட்டிருக்காங்க. நீங்கள் நல்லா அவுட்புட் ப்ளஸ் டிஸ்பிளேல நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதோட அவுட்புட் இது போய் இது மேலேருந்து வர்றது நேராக வந்து ஃபர்ஸ்ட் லோடு ப்ரிஃபரன்ஸ், அதுக்கப்புறம் பேட்டரி சார்ஜ் பண்ணும். இப்போ சார்ஜ் பண்ணி ஃபுல் ஆகிட்டுனா பேட்டரி கம்முன்னு இருக்கும். இன்வெர்டர் வழியாக நம்மளோட லோடு இது எதுக்கு வச்சிருக்கோம்னா, இங்கே உள்ள 2000 வாட்ஸ் இதில் அவுட்புட் எடுக்கலாம் அந்த இன்வெர்டர்ல. ஸோ இங்கே உள்ள lighting system plus mixie, fan, light, இந்த ரூம் பார்த்துக்கோங்க. இது கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இங்கே எத்தனை ஃபேன், ஒரு 10, ஒரு 20 லைட்டு ப்ளஸ் ஒரு மிக்சி, இதுக்காக தான் அந்த இன்வெர்டர் வச்சிருக்கோம். தங்கு தடையின்றி தொடர்ந்து பவர் சப்ளை வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால நோ ப்ராப்ளம் உங்களுக்கு. இப்போ இபி பவர் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, அது பாட்டுக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணி ஓட்டிக்கலாம். இதுதான் நல்லது. நீங்களே ஒரு solar power energy, solar power station ஆரம்பிச்சு அது வழியாக உங்க பேட்டரி சார்ஜ் பண்ணி உங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான் ஆஃப் கிரிட். அதனால உங்களுக்கு நீங்கள் வேற எதுவும் கிடையாது. உங்களுக்கு சன்லைட் இருந்ததுன்னா அதோட அவுட்புட் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்க வீட்டில் உள்ள இன்வெர்டர் இருக்குன்னா அதுக்கு ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் போட்டு நீங்கள் ஒரு 12 வோல்ட் போட்டு ஒரு பேட்டரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற பேட்டரியவே நம்ம சோலார் பேட்டரியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சார்ஜ் கண்ட்ரோலர் மட்டும் போட்டால் போதும். அப்படி யூஸ் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு ஒரு யூனிட், குறிப்பிட்ட யூனிட் உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இதே மாதிரி உங்க வீட்டுக்கு எது தேவைப்படுது, உங்க ஆஃபீஸுக்கு தேவைப்படுதுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. இதுல சின்ன சிஸ்டம் இது. இதுக்கு அப்புறமா ஏசி ஓடணும்னு நினைச்சீங்கன்னா ஏசி ஓடுறதுக்குள்ள இன்வெர்டர் பேட்டரிஸ்லாம் இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். Thank you.
இப்போ நமக்கு ஸ்ட்ரக்சர் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. ஸ்டார்ட் ஆகி ஸ்ட்ரக்சருக்குள்ளே வைக்கிறது மெட்டீரியல்ஸு ஜீப் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்கோம். இதை வச்சு வெல்டிங்ஸு ப்ளஸ் ஸ்ட்ரக்சர் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட்டாக நடந்துகிட்ருக்கு. இந்த பக்கமும் அது மாதிரி நம்ம வைக்கணும். இப்போ அடுத்தது வெல்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு.
Name Inovin, company name Madhuram agency, solar energy company. நம்ம இப்போ ஆஃப் கிரிட் சோலார்னா என்னன்னு பார்த்துக்கலாம். ஆஃப் கிரிட் அப்படிங்கிறது நம்ம ஈபியோட இல்லாமல் நம்ம தனியாக ஒரு கிரிட்டை உருவாக்கி நம்ம வீட்டுக்கு நம்மளே சப்ளை எடுத்துக்கிற பேர் தான் ஆஃப் கிரிட். என்னன்னா இதில் என்னெல்லாம் வரும்னு பார்த்துக்கோங்க. பேனல்ஸ் நம்ம இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறோம். ஒரு 4 பேனல் இருக்குது. 550 வாட்ஸில் பைஃபேஷியல் பேனல் 4 பேனல் இருக்குது. இந்த பேனலு 2 பேனலை சீரியஸ் பண்ணிடுறோம். ஃபஸ்ட்டு 2, அடுத்து மேலே இருக்க 2 சீரியஸ் பண்ணிடுறோம். மீதி இருக்கிற பாசிட்டிவ் எல்லாத்தையும் சேர்த்து பேரலல் பண்ணி, இப்போ அது மாதிரி நெகட்டிவ் எல்லாம் பேரலல் பண்ணி கீழே கொண்டு போய் டிசி வோல்டேஜோட ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறோம், கீழே போய் நேராக ஒரு டிசி ஃபியூஸ் எம்சிபி பிரேக்கர் ஒன்று இருக்குது 40 ஆம்ஸு, அதுக்கு கொடுத்து அதுலேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம இன்வெர்டர் கொடுத்துடலாம். 24 வோல்ட் இன்வெர்டர் இருக்குது, அது கொடுக்குறோம். இப்போ இன்வெர்டர் கொடுத்து இன்வெர்டர்லேருந்து அவுட்புட் எடுக்கிறது நம்ம நார்மல் இன்வெர்டர் மாதிரி எங்கெங்கே வேணுமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் நம்ம இன்வெர்டர் அவுட்புட் கொடுக்கும்போது இதில் இதோட அந்த இன்வெர்டரோட கனெக்ட் பண்ணிக்க லோடு இல்லாமல் உங்களுக்கு பகல் நேரத்தில் இபி இல்லாமல் வித்தவுட் இபி இது இந்த பவர் சப்ளைல இந்த இபி இந்த சோலார் பவர் சப்ளைல ஒர்க் ஆகும். இதுதான் ஆஃப் கிரிட். ஆஃப் கிரிட்டோட நன்மை தீமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப் கிரிட் குட் என்னன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்டர்னலாக ஒரு பவர் சப்ளை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். காலையில் அது பாட்டுக்கு இதோட பேட்டரி பேக்கப் இருக்கும். காலையில் ஒரு 9 மணி ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க, உங்களோட இபி சப்ளை கட் பண்ணிவிட்டு இது ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி உங்கள் சோலார்லேயே கொடுத்துருக்கதான இன்வெர்டர் லோடு ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். அப்படிங்கும்போது காலையில் 9 மணிலேருந்து ஒரு 4 மணி வரை சோலார் பவர் இருக்குன்னா அது வரைக்கும் உங்கள் டைரக்ட் இபி லைனை எடுக்காது, அந்த இன்வெர்டரில் கனெக்ட் பண்ணியிருக்காது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ளஸ் அதுக்கு போக உங்களுக்கு இபி பவர் சப்ளை ஏதாவது பவருக்கு அடிக்கடி ஷட் டவுன் ஆகிற இடங்கள், கட் ஆகிற இடத்துக்கு இந்த ஆஃப் கிரிட் ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுக்கு ஒரு அடுத்த ஒரு பவர் சப்ளை எதிர்பார்க்காம இது வழியாக உங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு கிரிட்டு, ஒரு பவர் ஸ்டேஷன் உருவாக்குற மாதிரி தான் உருவாக்கி நீங்கள் அப்படியே கொண்டு போய் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. உங்கள் லோடுக்கு ஏற்ற மாதிரி இதை மாற்றிக்கலாம். ஒரு பேனல் போடணாலும் போடலாம், 2 போடலாம். இப்போ 5 கிலோ வாட்டுக்கு போடணும்னா ஒரு 4, 10, 9, 8 பேனல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 5 kilo watt, 3 kVA, 1 kVA, 2 kVA, 3 kVA, 10 kVA, அது போக 20 kVA, அது மாதிரி உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை கொட்டி போயிடலாம்.
ப்ளஸ் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு வச்சிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, பேட்ரி போடுவோம் அதுக்கு பின்னால் லாஸ்ட் ஸ்டேஜில். இப்போ 12 வோல்ட்னா ஒரு பேட்டரி இருக்கும், 24 வோல்ட் இன்வெர்ட் போட்டிங்கன்னா ரெண்டு பேட்டரி கொடுக்கணும் சீரியஸில். அப்படிங்கும்போது அந்த பேட்டரியோட லைஃபு ஒரு 5 இயர்ஸ் ஃபுல் வாரண்டியில் கொடுக்காங்க. 5 இயர்ஸ் ஒரு டைமோ இல்லைன்னா அதோட அவுட்புட் ஒரு 7 இயர்ஸ் வரை இருந்தாலுமே அதுக்கப்புறம் நம்ம அந்த பேட்டரி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஒரு பெரிய வேலை அது ஒன்று தான் இருக்குது. மற்றபடி இதில் வந்து நல்லதுதான். ஃபுல் லோடு வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதை யூஸ் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி inverter plus battery solar panel எல்லாம் கூட்டணும். இனிஷியல் காஸ்ட்டு அதை காட்டிலும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் நார்மல் ஆன் கிரிட்டோட. இதுதான் ஆஃப் கிரிட் சோலாரு. உங்கள் கம்பெனி கடைகளுக்கு கரண்ட் பில் அதிகமாக வருது, ஏன்னா யூனிட் வந்து அதிகமாக இருக்கும் கடைகளுக்கு, கமர்ஷியலுக்குலாம் 10 ரூபா அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா காலையில் ஒரு 9 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் ஒரு 2000 வாட்ஸ் இன்வெர்டர் போட்டிங்கன்னா 2000 வாட்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ தான். அது போக பெரிய இன்வெர்டர் 5 kVA போனால் போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இது ஒர்க் ஆகிடும், உங்களுக்கு இது யூஸ் ஆகும். பிறகு மெயின் பவருக்கு ஒரு நாள் சடவுன் டைம் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கண்டினியூ பவர் சப்ளை பகல் டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். நைட் ஆகிக்கும் போது ஒரு 5 மணிக்கு மேலே இபியோட கனெக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இபிலேருந்து அந்த சப்ளை எடுத்து ஓடும். இல்லை நம்ம பேட்ரி மட்டும் நம்பி ஒன்றுச்சுன்னா இபி இல்லாமல் அந்த பேட்ரி இன்வெர்டரை ஓப்பன் பண்ணி விட்டு நம்ம அந்த பேட்டரி பேக்கப்பில் எவ்வளோ அந்த பேட்டரி பேக்கப் இருக்கோ அதில் உங்கள் லோடை ரன் பண்ணிடலாம். அவ்வளோதான். Thank you.